இன்றைய வேத வசனம் சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ சமூகத்தில் ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. உங்கள் இருதயம் சோர்ந்து போய் இருக்கிறது, திடமனதாய் இல்ல. தினமும் கடவுளிடம் வைத்த விண்ணப்பம் நிறைவேறவில்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஜெபத்திற்கு பதிலை தருவார். அவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிறவர்களை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு காத்திருங்க, அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருங்க, கர்த்தருக்கே காத்திருங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்து இருப்பதை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். ஆண்டவரை தேடுங்கள், அவர் வழியில் நடவுங்கள்.